செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் தந்தையும் சதங்கையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்மும் வந்து தோன்றிட்டேன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ராகு கேது பேர்ச்சி எப்பவுமே ஒரு வருடத்தில் ராகு கேது பேர்ச்சி ஆகும்போது மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இந்த கிரக பேர்ச்சியில் நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது என்ன தீமைகள் இருக்குது அப்படின்றது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது தான் செய்யும் அந்த வகையில் வந்துட்டு இந்த ஆண்டு இந்த இந்த ஆண்டினுடைய ஆங்கில தேதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி தமிழ் வருஷம் அதை புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது தமிழ் புத்தாண்டு விஸ்வாசு வருடம் பதிமூணாம் தேதி சித்திரை தேதி அதாவது சித்திரை மாதத்துக்கு வருடத்தினுடைய முதல் முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய பதிமூணாம் தேதி மாலை மணி அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு இது சரியான டைம் பார்த்திங்கன்னா காலம் இது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த இது பேர்ச்சியானது நடக்குது இந்த ஞாயிற்றுக்கிழமை நால் டு வரைய எப்பவுமே ராகு காலம் அப்படின்ற காலம் வந்து பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டிருக்கு இந்த ராகு காலத்தில் தான் இந்த பவன் பேர் ராகு பவன் எங்கேருந்து பேச்சேறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க வைஸ் அதை எதிர் சுற்று வழியாக அதே சமயத்தில் கண்ணியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கு பேச்சு ஆகிறாங்க இப்போ இந்த ராகு கேதுகள் அப்படின்ற பிளானட் வந்து உங்களுக்கு உபயராசிகள்னு சொல்லக்கூடிய மீனத்திலையும் கண்ணிலையும் இவ்வளோ ஆண்டு காலம் இருந்துட்டு இந்த பதிமூணு மாதங்கள் இருந்துட்டு பேச்சு வந்து சிரராசிகள்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் பேச்சு ஏறாங்க இந்த ராகு கேது பேச்சு எப்பவுமே நூற்றி ஐம்பது பாகை நேர் எதிர் சுற்றுல தான் பேச்சி ஆகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு பேச்சு பலன்கள் நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு பேச்சு பலன்கள் சரியான தமிழ் விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு மாலை நேரம் அஞ்சு இருபத்தஞ்சுக்கு சரியான ராகு காலத்தை இந்த சிம்ம ராசிக்கு ராகு கேது பேர்ச்சி அப்படிங்கிறது நடைபெறுது சிம்ம ராசிக்கு ராசி மேலே சந்திரன் மேலேயே கேது வந்து அமர்றாங்க நேர் ஏழாம் இடத்துல ராகு வந்து அமர்றாங்க இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்த ராகு ஏழாம் இடத்துக்கும் நாள் வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்த கேது ராசிக்கும் பேர்ச்சியாகி வரக்கூடிய இந்த பேர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக விரிவாக பார்க்குறோம் தயவு செஞ்சு நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது தெரியும் ஸோ தங்களுடைய பொண்ணான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ முழுமையாக பா பார்க்க கேட்டுக்கிறோம் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் ஜோதிடம் வாஸ்து பரிகாரங்கள் போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வரும் அதையும் பார்த்து பயன்பெறுமாறு அப்படின்னு கேட்டுக்கிறேன் இப்போ வந்து இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் ராசி மேலே கேது சந்திரன் மேலே கேது ஏழாம் இடத்து ராகு ராசிக்கு எட்டாம் இடத்து சனி ராசிக்கு பதினோராம் இடத்து குரு இந்த அமைப்பு இதை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம் ஸோ இந்த படங்கள் அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்துல இருந்த கேது வருமான தடைகளை கொடுத்துருக்கும் இனி கொடுக்காது இனி வருமானத்துக்கு வழி வகைகள் உண்டு அது என்ன வகையில் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கடுமையான உழைப்பின் மூலமாக வருமானம் உண்டு ராசிக்கு இனி கடுமையாக உழைக்க ஆரம்பிச்சுறீங்க உழைக்க போகிறீங்க இதனால் வருமானம் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த ஆர்வங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும் ஏன்னா சந்திரன்னா மனசு கேதுன்னா ஆன்மீகம் அப்போ ஆன்மீக விஷயங்களை தேடி மனம் பயணிக்கும் பயணிக்கிறதுல தவறில்லை அப்படி பயணித்தால் மட்டும்தான் கிரகத்தின் வழியில் போனால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இப்போ நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தலைமை பொறுப்புன்னு உங்களை தேடி வரும் அது வேணான்னு சொல்ல வேணாம் நீங்கள் எடுத்துக்கோங்க ஆனால் தலைமை பொறுப்புக்கு போகும்போது அதுக்குண்டான தன்மையில் நீங்கள் எடுத்துக்கணும் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் துணிவு வர வேண்டும் தோளான்னு பாடலே இருக்குது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நீங்கள் ஏற்படுத்திக்கணும் நமக்கு பதவி வந்துருச்சு நம்ம நம்ம ஒரு பெரிய கெத்தில் இருக்கோம் அந்த எண்ணங்கள் கூடாது பதவி வரும்போது தான் பணிவு வர வேணும்னு சொல்லியிருக்காங்க ஸோ அந்த வார்த்தைக்கு இணங்க நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல கூடிய அந்த அஷ்டம செனி பாதிக்க போகிறது இல்லை அவர் என்ன எதிர்பார்க்குறாரு எளிமை உண்மை நேர்மை இதைப்படி இருக்கிறான்னா ஜாதகன் அப்படிங்கிறத கவனிக்கிறார் பொறுமையாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை இது எச்சரிக்கை நெகட்டிவாக நம்ம எதுவும் சொல்லலை வர வரும் முன் காப்புன்ற மாதிரி நம்ம ஒரு பாதுகாப்புக்காக இது சொல்கிறோம் எட்டாம் இடத்து சனி எப்போதும் பொறுமையை கடைபிடிக்கணும் இதை ஆழமாக சிம்மராசிக்காரங்க மனசில் பதிவு வச்சுக்கோங்க ரொம்ப வேண்டுகோ வேண்டுகோளோடு நான் இதை உங்களுக்கு பதி சொல்கிறேன் எட்டாம் இடத்து சனி என்னெல்லாம் பண்ணுன்றது எங்களுக்கு தெரியும் ஸோ அதனால் கூட நான் சொல்கிறேன் பொறுமையை இந்த காலகட்டத்தில் முடிந்த வரைக்கும் அதிகபட்சமான பொறுமையை கடைப்பிடிங்க வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும் சரி அடுத்து பார்ப்போம் ஏழாம் இடத்து ராகு வெளியூர் வெளிநாடு பயணங்களை கொடுக்கும் சரி வெளியூர் போகலாமா சார் வெளிநாடு போகலாமா சார் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் நல்லா இருக்குங்க வெளியூர் போங்க வெளிநாடு போங்க ஏன்னா அஷ்டமஞ்சனி காலகட்டங்களில் புதுவாக ஜோசிட்டு போய் கேட்டிங்கன்னா ஏய் உனக்கு அஷ்டமஞ்சனி நடக்குதுப்பா நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு மிரட்டுவாங்க அப்படிலாம் கிடையாது உங்கள் சுய ஜாதத்தை தெளிவாக பார்த்துக்கோங்க அந்த உங்களுக்கு ஏழாம் இடத்த குரு ஒன்பதாம் பேருவே பார்க்குறாரு அதை பார்க்கணும் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க பொது அஷ்டமி சட்டிங்க நடக்குது எங்கேயும் போகாதே எதுவும் பண்ணாத வீட்டில் சும்மா படுத்துக்கடை அப்படிம்பாங்க அதெல்லாம் தவறு அப்படிலாம் சொல்லக்கூடாது உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக குரு உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறது வெளியூர் வெளிநாடு பயணத்தை கொடுக்குறாரு ஏழாம் இடம்ன்றது வெளிநாடு பயணம் வெளியூர் பயணம் இதை கொடுத்து உங்களுக்கு வருமானத்தை கொடுக்க குரு பகவான் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க தயவு செஞ்சு எங்களை மாதிரி ஜோசியர்களை அணுகி இதை கேட்டு இதுக்கு சரியா இது தவறா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் வெளிநாடு வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்கள நீங்கள் ஒரு காலம் நம்பாதீங்க அப்படிலாம் கான்செப்ட் கிடையாது ஜோதிடத்தில் எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது ரொம்ப தெளிவாக பார்க்குறோம் அதே மாதிரி உங்களுக்கு சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு சுப விரயங்களை நீங்களே ஏற்படுத்திக்கோங்க நான் அழுத்தி சொல்கிறேன் சுப விரயங்களை ஏற்படுத்திக்கோங்க விரயம் வரக்கூடிய காலகட்டம் வீண் விரயங்களை தவிர்த்துக்கிட்டு சுப விரயங்களை எடுத்துக்கோங்க உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்து குரு பதினோராம் இடம்ன்றது லாபஸ்தானம் குருன்றது மங்கள காரகன் அவர் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்த உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை ஒரு சேர சேரப்பகிறார் மூன்று ஐந்து ஏழு இடங்களை பார்க்கும்போது சுப சுபவிரயங்களை ஏற்படுத்தணும் மூணுன்றது முயற்சி ஐந்துன்றது மனசு ஏழு திருமணம் போன்ற சுப காரியங்கள் அப்ப இதில் ஒன்னு நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு இறைவன் உங்களுக்கு கட்டளை கேட்கிறார் ஸோ இதில் நீங்கள் எதை செய்யலாம் அப்படிங்கிறத நீங்களே முடிவெடுங்க ஆனால் இந்த காலகட்டங்கள் நம் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன் சந்திரன் மேலே கேதுன்ற குழப்பக்காரகன் ஏறியாச்சு ஸோ அவர் குழப்பத்தையும் ஆன்மீகத்தையும் ஒரு தெளிவையும் கண்டிப்பாக கொடுப்பார் அந்த தெளிவை ஏற்படுத்திக்கோங்க ஆன்மீகவாதிகளாக இருந்தால் உங்களுக்கு உங்களுக்குமே கூட நான் சொல்கிறேன் தலைமை பொறுப்புகள் தலைமைப் பதவிகள் கண்டிப்பாக தேடி வரும் அதை பயன்படுத்திக்கோங்க ஆனா பொறுமையை கடைப்பிடிங்க எந்த ஒரு இடத்துலையும் பொறுமை தவறிடுவேன்னா இது சனி பவனுடைய ஒரு அமைப்பு உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை வழியாக பாக்குறாங்க இது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் வார்த்தைகள் எப்போவுமே எதிர்மறையாக போயிடக்கூடாது எதிர்மறையான சிந்தனைகள் இருந்தாலும் எதிர்மறையான வார்த்தைகள் இருக்க வேண்டாம் வீடுகள் வீடு வாகனம் சொத்து போட்டு வரை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்க வில்லங்குகள் பிரச்சனைகள் தீரும் இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ள ஒரு மன அழுத்தம் குடி போகும் அந்த மன அழுத்தம் தான் உங்களுக்கு வார்த்தைகளை எதிர்மறையாக கொடுக்கும் அந்த எதிர்மறையான வார்த்தைகள் மட்டும் இருக்க வேண்டவே வேண்டாம் பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க நடக்கும் நல்லது சுகம் அந்த மாதிரி வார்த்தைகளை பேசுங்க நடக்காது தேராது விளங்காது இந்த மாதிரியான எதிர்மறையான சொற்களை நீங்கள் உச்சரிக்கவே கூடாது இந்த காலகட்டத்தில் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராகுகேது பேச்சு உங்களுக்கு அமோகமான நல்ல படங்களை செய்து ஏன்னா ஏழாம் இடத்து ராகு கேந்திரஸ்தானத்தில் ரெண்டு கேந்திரங்களே ரெண்டு கேதுக்கள் அமர்றது அப்படிங்கிறது பெரிய விசேஷம் விசேஷமான காலகட்டம் வந்திருக்கு திருமணம் குடும்பம் குழந்தை மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஏன்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறார் தன்னுடைய ஏழாம் பார்வை வழியா மாணவர்களுக்கு படிப்புல எந்த ஒரு தடையும் வராது இருந்தாலும் எட்டாம் இடத்து சனி அங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பும் கூடுதலாக இருக்குது கொஞ்சம் ஊன்றி படிக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது கொஞ்சம் கவனமாக படிங்க மாணவர்கள் டென்த்து டுவெல் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப கவனமாக படிக்கணும் நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க கவனமாக படிக்கணும் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல அபரிவிதமான லாபம் சிம்மராசிக்கு நிச்சயமாக கிடைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க நல்ல லாபம் கிடைக்கும் ஸோ எல்லா வகையிலுமே நேர்மையான வருமானத்தை மட்டும் தேடுங்க குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடாது எண்ணத்தினால் சொல்கிறோம்னா ரெண்டாம் இடத்தை சனி பவான் பார்க்குறாரு சனி நேர்மைக்கானவர் வருமானம் வரும் வழி அவர் சோதித்து பார்ப்பார் கொடுத்து பார்ப்பார் இவன் சரியாக இருக்கணும் இல்லையான்னு பார்ப்பார் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா அவர் டபக்குன்னு உருவி விட்டு போயிடுவார் தன்னுடைய சுயரூபத்தை கட்டி விடுறாங்க ஸோ அதனால் நேர்மையான வழியில் வரக்கூடிய வருமானத்தை மட்டும் இது பாருங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு வருமான தடைகள் இருக்காது வருமானம் பெருகும் வளர்ச்சிகள் கூடும் பொருளாதார நிலைகள் உயர்வை அடையும் அப்படிங்கிறதான் சிம்மராசிக்கு உண்டான ராய்க்கு கேது பேச்சி பலன்கள்